என்னடி கிளம்பாம உட்காந்துக்கிட்டு இருக்க? மணி போச்சு, கிளம்பலையா? அந்த கிளம்புறேங்க்கா. அவங்கெல்லாம் மண்டபத்துக்கு போயிட்டாங்க. கார் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடும், கிளம்பணும். போ, போய் துணியை மாத்து. அக்கா நான் வந்துதான் ஆகணுமா? என்ன வந்துதான் ஆகணுமா நின்னுதான் ஆகணுமான்ற? இல்லக்கா, அன்னைக்கே அவ அப்படியெல்லாம் பேசுனா. யாரு அன்னைக்கு ஏதோ அந்த புள்ள கோவத்துல இருந்துச்சு அப்படி பேசுனுச்சு. மறுபடியும் என்ன கோவத்திலேவா இருப்பாங்க? அதெல்லாம் மறந்துட்டு அவளே இருப்பா. வா நீ கிளம்பு, நான் வாரேன், இல்லை நான் பாத்துக்கிறேன். இல்லக்கா எனக்கு மனசே சங்கட்டமா இருக்கு. நிரஞ்சனை வேணா கூட்டிட்டு போறீங்களா? ஆமாண்டி, நீயும் வரமாட்ட. நான் அந்த கஞ்ச பிசினாரி அங்க படுத்து தூங்கிட்டு இருக்கு. புள்ளைக்கு வளகாப்பு. நீயும் வராத, அவனும் வர வேணாம். புள்ள அங்க என்னமோ இதுல போகட்டும். ஆ கோவம் தாபம்லாம் வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் வரதான் செய்யும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா ஒரு நல்லது கெட்டதுல கலந்துக்காம இருக்க முடியுமா? காலம் முழுக்க அது ஒரு இதாவே ஆகி போயிடும். கிளம்பு போவோம்.
நான் கிளம்புங்கம்மா, போயிட்டு வரலாமா?
சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறீங்க. முதல்ல நான் சொல்றதை நீ கேளு. அவங்க மண்டபத்துக்கு போயிட்டு கார் அனுப்பி விடுவாங்க. கார் வந்துடும் இன்னும் கொஞ்ச நேரத்துல. போ. ம் சரிக்கா. புள்ளைக்கு வளகாப்பு அப்பனா முன்னாடி நின்று எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும். அதை விட்டுட்டு எப்படி தூங்கிட்டு இருக்கான் பாரு. இவனை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமே.
ஐயோ அம்மா, என்னடா இது, மண்டையெல்லாம் அடிச்ச மாதிரி இருக்கு. யாரோ பார்த்தா யாரையும் காணோம் வீட்டுல. அம்மா என்ன வலி, அம்மா வலிக்குதே.
பத்திரகாளியக்கா, பத்திரகாளியக்கா, மணி ஆயிடுச்சு, கிளம்பலையா? குப்பமாக்கா என்ன முதா கிளம்பிட்டியா? ஆமாக்கா, வீட்டுல எல்லாத்தையும் முன்னாடியே அனுப்பி விட்டேன். ஏன்னா அதுகளை கிளம்பாதுங்கள, அதனாலதான் அதுகளை அனுப்பி விட்டு நம்மளாம் ஒண்ணு போகணும்னு பார்த்தேன். நீங்க முன்னாடியே போவேன்னு பார்த்தீங்க, நீங்க இங்கதான் இருக்கீங்க. முன்னாடி கார்ல அவங்கெல்லாம் போயிட்டாங்க. நம்ம எல்லாரும் போவோம்ட்டு தான் மறுபடியும் போய் அவங்கள விட்டுட்டு கார் அனுப்பி விடுங்க அப்படின்னு. நான் கூட பஸ்ல போகணுமோன்னு நினைச்சேன். பரவாயில்லக்கா, கார் வருதா அப்ப சரி. சம்மந்தி கிளம்பிட்டாங்களா? கிளம்பலாமா வேண்டாமா கிளம்பலாமா வேண்டாமான்னு உக்காந்துக்கிட்டு இருக்கா. திட்டுனே இந்த அப்ப கிளம்பிட்டு இருக்கா. இந்த அக்கா எதுக்கு தான் பயப்படுது? நம்ம புள்ள விசேஷம், நம்ம போய் நிப்போம், நம்ம பார்த்து எல்லாம் பண்ணுனதுதான் அப்படின்னு சொல்லி நிக்க வேண்டியதானே. அவதான் கொஞ்சம் பயந்த சுபாவம் இல்லம்மா. ஏதோ இப்பதான் வாயை திறந்து புருஷனையே பேசுறா. இதுக்கு முன்னாடி எல்லாம் எல்லாரும் எது பேசினாலும் வாயை திறக்க மாட்டா.
எப்படியோ மகா, எத்தனை நாள் இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் அடுத்த நாள் பண்ணலாம்னு சொல்லி வளகாப்பை தள்ளிப்போட்டு தள்ளிப்போட்டு ஒரு வழியா இன்னைக்கு வளகாப்பு பண்றதுக்கே வந்தாச்சு.
ஆமாங்க நீ.
சரி, துணியை மாத்திக்கிறியா?
ஆ சரிங்க நீ.
ஏன்னா எல்லாரும் இனிமே வர ஆரம்பிச்சிருவாங்க, இனிமே அப்படியே விசேஷம் ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் சொல்றேன், இப்பயே கிளம்ப ஆரம்பிச்சாதான் டக்குன்னு வேலை முடியும்.
உமா
உமா, உமா,
உங்க அண்ணன் தான் கூப்பிடுறாரு. ஆ வாங்க வாங்க. என்ன சாப்பாடோட வந்திருக்கீங்க? எனக்கா?
ஆமா உனக்கு தருவாங்க. நான் அன்பு குட்டிக்கும் மகாவுக்கும் எடுத்துட்டு வந்தேன்.
அதானே பார்த்தேன், என் மேலக்கு இது பாசம் இது வந்து அப்படியே எடுத்துட்டு வந்துட்டீங்களோன்னு நினைச்சேன்.
எதுவுமே செய்யல அப்படின்ற மாதிரியே பேசுவ. வளகாப்பப்ப உனக்கு எத்தனை தடவை நான் தெரியாம எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கேன்.
ம் அப்ப கொடுத்தீங்க, இப்ப ஏதாவது வாங்கி கொடுத்தீங்களா?
சரி சரி, புள்ள பசிக்குதுன்னா புள்ளைக்கு ஊட்டி விட்டு மகாவும் சாப்பிட சொல்லு.
ம் சரி.
அன்பு அம்மாட்ட கொடுத்துருக்கேன், சாப்பிடுங்க போங்க. ஆளுங்களா வர ஆரம்பிச்சுட்டாங்க, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்புமா.
ம் சரிங்கண்ணா.
அன்பு வா, வந்து உட்காரு. மகா உட்காரு மகா. ரெண்டு பேரும் அப்படியே சாப்பிடுவீங்க. ஏன்னா அங்கே மண்டபத்துக்கு அந்த இது ஸ்டேஜுக்கு போயிட்டேன்னு வச்சுக்கவே அப்புறம் வரத்துக்கே நேரம் இருக்காது. வரவங்க எல்லாருமே வளகாப்பு போட்டு நலங்கு வச்சுட்டு தான் அனுப்புவாங்க. உட்காரு.
ம் சரிங்க அண்ணி.
இந்த இடத்துல ஒரு டேபிள் எடுத்து போட்டுருக்கலாம், டேபிள் எடுத்து போடாம இருக்கிறாங்களே. அந்த சைட்ல ஒண்ணு கிடக்காததை எடுத்துட்டு வரணும்.
சந்தோஷ்,
அடடே வாங்கப்பா, வாங்க பாட்டி, வாங்கம்மா.
என்னப்பா எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்களா?
இதான் ஒவ்வொரு தடவை வந்துகிட்டு இருக்காங்கம்மா, இனிமேதான் எல்லாரும் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> சரி சரி. மகா கிளம்பியாச்சா?
இந்த இப்ப கிளம்பிட்டு இருக்காங்கன்னு கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாங்க. உள்ள போங்க, உள்ள போய் உட்காருங்க.
அம்மா நீங்க உள்ள போய் உட்காருங்க, நான் இங்க ஏதாவது வேலை இருந்தா பாக்குறேன்.
ஆ சரியா.
என்னப்பா வேற ஏதாவது வேலை இருக்கா?
இந்த வரவங்களுக்கு இந்த டேபிள் எடுத்துட்டு வந்து போடணும் இங்க, அதை மட்டும் போட்டுருவோமா?
வாயா போ, எடுத்துட்டு வருவோம்.
ம் சாப்பிடு. பாப்பாவா? எந்த பாப்பா?
பாத்தீங்களா, நீ அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு ஞாபகம் வச்சிருக்கா.
அவ்வளோதான், இன்னும் ஒரு மாசம்தான் உன் கூட ஆடுறதுக்கு ஒரு ஜோடி வந்துடும். சாப்பிடு மகா.
கையிலே சாப்பிட்டுக்குவேன் நீ.
வீட்டில் நீ கையில் சாப்பிட்டுக்கோ, இங்கே நீ சாப்பிடு. நீ சாப்பிடு அன்பு. ஹே, ஏன் அழுவுற?
இல்ல நீ இப்ப கூட பாருங்க, என் வீட்ல இருந்து ஒருத்தர் கூட வரல. அவங்களுக்குலாம் என் மேல பாசமே இல்லல்ல நீ.
இனிமே தானே விசேஷம் ஆரம்பிக்கணும், வந்துரு வாங்க. எங்க போறாங்க?
இல்ல நீ, அவங்களுக்குலாம் பிள்ளைங்க எதுக்குன்னே தெரியல. எனக்கு அம்பிட்டு சங்கடமா இருக்குது. கல்யாணத்துக்கு எதுவும் பண்ணல, விசேஷத்துக்கு எதுவும் பண்ணல, எதுக்குமே அவங்க எதுவுமே பண்ணல. அப்புறம் எதுக்கு தான் எனக்கு அப்பா அம்மா அவங்க இருக்காங்கன்னே தெரியல.
இங்க பாரு, அதெல்லாம் எதையும் பத்தி யோசிக்காத சரியா? வந்துருவாங்க, இப்பதானே ஆரம்பிக்க போகுது, வந்துருவாங்க சரியா?
இனிமே வந்து எதுக்கு நீ, அவங்க வரவே தேவையில்லை.
சரி சரி, மணி ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டு துணியை மாத்திட்டு எல்லாரும் வந்துருவாங்க. மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
மீனா, மீனா, மீனா,
என்ன?
என்னவா விசேஷத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க, கிளம்பாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்ன வரைக்கும்? நானே தோட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டேன், உனக்கு கிளம்ப முடியலையா என்ன வரைக்கும் வீட்டுல உட்காந்துக்கிட்டு?
ஆ ஏதோ குடும்பத்தோட வாங்கன்னு கூப்பிட்டா குடும்பமா போகணுமா? அப்புறம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? ஒரு வார்த்தைக்கு குடும்பத்தோட வாங்கன்னு சொன்னா சோத்துக்கு எல்லாரும் வந்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நான் வீட்டில் சோறு பொங்கிட்டேன், நீங்க வேணா போயிட்டு வாங்க.
இங்கே பாரு, நம்ம த பையன் கூட வேலை செய்யற பையன் உரிமையா வந்து கூப்பிட்டுருக்கான், நம்ம போறது இல்லையா? என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
சும்மா அங்க வா இங்க வான்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. எனக்கு எங்கேயும் வரத்துக்கு விருப்பம் இல்லை. உங்களுக்கு வேணா போங்க, இல்லையா கம்முன்னு இருங்க. சும்மா என்னைய போட்டுக்கிட்டு பாடா படுத்திக்கிட்டு.
நம்ம நாலு நல்லது கெட்டதுக்கு போனாதான் நம்ம வீட்டுக்கு ஒரு நல்லதுன்னா யாரும் வருவாங்க. எதுக்கும் போக கூடாது. அப்புறம் ஏன் வந்து நிப்பா நம்ம வீட்டுக்கு?
ஏன் நான் போனாதான் வருவானா? நீங்க போனா மாட்டாங்களா? அப்படி எந்த நாலு பேரும் இங்க வந்து நிக்கணும்னு தேவையில்லை, எவனுக்கு ஆக்கி குட்டணுன்ற அவசியமும் இல்லை.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது, என்னமோ பண்ணி தொலை.
ம் இப்போ என்னை திருத்தி நான் என்ன அரசாங்க உத்தியோகத்துக்கா போறேன்? போவீங்களா கம்முன்னு?
நல்லது நடக்கிற வீட்டுக்குள்ள உன்னைய கூட்டிட்டு போக கூடாதாத்தா? உன்னைய கூட்டிட்டு போனா நல்லது கூட நடக்காது. இதை ஒளிச்சு கட்டிட்டு போறதுதான் நல்லது.
இப்போதைக்கு இங்க ரெண்டு பேரும் நின்று எல்லாம் வரவங்களை கூப்பிடுங்க. அப்புறமேட்டுக்கு ஆள் வந்துட்டாங்கன்னா நீங்க உள்ள வந்துருங்க, அவங்கள நிக்க வச்சுட்டு.
ஆ சரியா.
ஏயா இப்ப கூட மகா வீட்ல இருந்து ஒருத்தர் வரல. ஆ?
ஐயோ அத்தை வருவாங்க அத்தை, எல்லாரும் வீட்லயும் போய் கூட்டிட்டுலாம் வந்திருக்கேன்.
உங்க அக்காவுக்கு எப்படி தட்டு வச்சு எப்படி கட்டுச்சோறு ஆக்கி போட்டு எல்லா சீர்முறையும் செஞ்சு முறைப்படி கூட்டிட்டு போனீங்க. இந்த புள்ளைக்கு ஒருத்தர் வரல. ஆ?
ஐயோ அத்தை ஆரம்பிக்காதீங்க, அவங்க தான் மண்டபத்துக்கே காசு கொடுத்தாங்க. இது மகாவுக்கு தெரிஞ்சா திட்டுவான்னு சொல்லி தான் நான் போய் சொன்னேன். அதனால இப்போதைக்கு எதுவும் பேசாதீங்க.
என்னையா சொல்ற? அண்ணனா காசு கொடுத்துச்சு?
இல்ல இல்ல, பத்திரகாளி அத்தை தான் என்னை கூப்பிட்டு கொடுத்தாங்க முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
அப்படியா? அத வீட்டுக்கே வந்திருக்கலாமே, ஏன் சொல்ல வேணாங்க?
எங்க மகா தான் கத்துறாளே, அவங்க வீட்டுல இருந்து யாரும் வரக்கூடாது போக கூடாதுன்னு.
சந்தோஷ்.
ஆ சார் வாங்க சார், வாங்க ரசா.
ஆ வாரு வாரும்.
அம்மா நான் வேலை செய்யறேன்ல ஓனரு.
வாங்கப்பா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா நல்லா இருக்கீங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம்பா. நீங்க நிறைய உதவியெல்லாம் செஞ்சிருக்கீங்கன்னு சந்தோஷம் சொன்னா. ரொம்ப சந்தோஷம் ஐயா நீங்க வந்தது.
இதுல என்னம்மா இருக்குது? நமக்காக கஷ்டப்பட்டு ராத்திரி பகலுமா உழைக்கிறாங்க, அவங்களுக்காக இதை கூட செய்யலைன்னா எப்படி?
என்ன நீங்களா மட்டும் தான் வந்திருக்கீங்க, வீட்டுல எல்லாரும் வருவாங்கன்னு நினைச்சேன்.
இல்லப்பா டைம் இல்ல, அதான் நான் வந்தேன்.
என்ன ரசா நீ மட்டும் தான் வந்திருக்க, வீட்டுல யாரும் வரலையா?
அவங்களாம் பின்னாடி வருவாங்க, நான் அண்ணனோட வந்துட்டேன்.
சரி சரி உள்ள போங்க, எல்லாரும் வந்தோன்னு விசேஷத்தை ஆரம்பிச்சிடலாம்.
ஆ சரிப்பா.
அம்மா சார் எல்லாம் நல்லா பார்த்து கவனிச்சுக்கணுமா.
அதெல்லாம் பாத்துக்கலாயா.
என்ன அக்கா போன் பண்ணுது? அக்கா சொல்லுக்கா.
டேய் எங்கடா இருக்க?
எங்க இருப்ப? மண்டபத்துலதான் இருக்கேன். என்ன விஷயம் சொல்லுக்கா.
டேய் மகா ஏதோ உங்ககிட்ட பேசணுமாமா, கொஞ்சம் கிளம்பி வா ரூமுக்கு.
என்னக்கா பேசுறதுக்கு இருக்கு? இங்க வரவங்க எல்லாம் கூப்பிட வைக்கணும், இந்த வேலையெல்லாம் பார்க்கணும்.
வந்தோடனே போயிடலாம் வா.
சரி சரி இதோ வாரேன் இதோ வாரேன். அம்மா கொஞ்சம் பாத்துக்கணுமா, அக்கா கூப்பிடுறேன், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்னடி சொன்னாரு மாமா? வாரேனாரா?
ஆ இந்த வாரேன்னு சொன்னா மகா.
அக்கா அக்கா
உள்ள வாடா, கதவை திறந்தா இருக்கு.
என்னக்கா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கூப்பிட்டுட்டு இருப்பியா நீ?
டேய் உன் பொண்டாட்டி தாண்டா கூப்பிட்டா, என்னன்னு பேசுங்க, நான் வெளியே நிக்கிறேன்.
என்னமாக்கா என்ன பேசணும்?
அழகா இருக்கனா?
இத கேட்கறதுக்கு தான் அங்க இருந்து கூப்பிட்டியா?
சொல்லுங்க மாமா, அழகா இருக்கனா இல்லையா?
என் பொண்டாட்டிக்கு என்ன குறை? என் பொண்டாட்டி அழகு தேவதையாச்சே.
ம் அப்படியா?
அப்படின்னா என் அழகு தேவதை தான். உள்ளுக்குள்ள ஒரு அழகு தேவதை, வெளியே ஒரு அழகு தேவதை.
ஓ தேவதை தான் வேணும். அப்ப தேவன்லாம்
எதுவா இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். ஆனா குட்டி தேவதையா இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். என் மகாமதியே இருக்கும்ல.
சரி, இதே ட்ரெஸ்ஸோட தான் இருக்க போறீங்களா இல்ல ட்ரெஸ் எதுவும் மாத்திரதா உத்தேசம் இருக்கா?
இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சாலும் நல்லா தானே இருக்கு.
ம், அங்க மேடையில உட்காரும்போது நீங்களும் தான் பக்கத்துல உட்காரணும். இந்த இதோடய சுத்த முடியுமா? வேஷ்டி ஷர்ட்லாம் எடுத்துட்டு வந்திருக்கு, மாத்திக்கோங்க. அதை சொல்ல தான் கூப்பிட்டேன்.
இதுக்குதான் அவ்வளவு வாஞ்சியா கூட்டியா?
ஆமா, என் மாமா இப்ப மாப்பிள்ளை மாதிரி இருக்கணும்ல.
ஷோ ஷோ சரி இரு மாத்திக்கிறேன்.
ம், சீக்கிரம் மாத்திக்கோங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ஜோதி, தர்ஷிகா. நாளை பிறந்த நாள் கொண்டாடுவோம் செல்வ பாக்கியா. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது பாண்டிஸ், பரமேஸ்வரி, தமிழரசி, செல்வம், பால்சாமி, வள்ளி. நாளை திருமண நாள் கொண்டாடுவோம் சுகன்யா தேவி. நீங்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ரிலேட்டிவ் வந்துட்டாங்க. சடனாக வந்ததுனால நான் வீடியோஸும் எடுக்க முடியல. அவங்க வந்ததுனாலையும் நான் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு தனியாக டைமும் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஸோ நான் வந்துட்டு லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. அது I'm really really sorry. நாளையிலேருந்து ரெகுலராக நார்மல் டைமுக்கு நான் வீடியோஸ் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர் நல்லுள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றிகள். நாளை மற்றொரு எபிசோடோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பத்திரகாளி.